குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 4ஆம் இடத்திலே ராகு, 5ஆம் இடத்துல சனி, 8ஆம் இடத்துல குரு, 9ஆம் இடத்துல சுக்கிரன், 10ஆம் இடத்துல சூரியன் புதன் கேது, 11ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 13ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 14ஆம் தேதி பாருங்கள் சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 15ஆம் தேதி புதன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அதே செப்டம்பர் 17ஆம் தேதி சூரியன் பாருங்கள் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இதுதான் பாருங்கள் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்து சனி பகவானின் பார்வை பெறுகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறதுனால பாருங்கள், சனி வந்து தொழில்காரகங்கிறதுனால வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்குங்க செப்டம்பர் 13ஆம் தேதிக்குள்ளே. அதே போல் வெளிநாடு நிறுவனங்களில் ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் சொந்த நாட்டை விட்டு வேறு மாநிலம் வேறு நாடு சென்று பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க. ஏன் அப்படின்னா சனி வீட்டில் ராகு இருப்பதனால. அப்போ செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சனி பகவானின் பார்வைப்படுவதனால பாருங்கள், உழைப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், சொந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, வாழ்க்கையில் பாருங்கள் ஒரு வசதி வாய்ப்புகள் பெறுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியும் அதே போல் முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய மூன்றாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்போ நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அந்த காரியம் வெற்றியில் முடியுங்க செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பாருங்கள் 12ஆம் இடத்துல அமர இருக்கிறார். பூமிக்காரகன் செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துக்கு செலவு ஸ்தானத்துக்கு வரும்போது சொத்து வகையில் பாருங்கள் உங்களுக்கு செலவுகள் வரும். அசையா சொத்தில் ஏதாவது முதலீடு செய்யலாம். ஏற்கனவே கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம். எழுதப்படாத இடத்த எழுதலாம். பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக வண்டி வாகனம் வாங்கலாம். இது போன்ற செலவுகளை கொடுக்குங்க செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதி விரயஸ்தானத்தில் அமர்வதனால. மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதி 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அது சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால இந்த காலகட்டத்திலையும் பாருங்கள் வெளி மனிதர்களால் வெளிநாட்டினால் வெளியூர்னால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாருங்கள் இந்த மாதம் புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க இந்த செப்டம்பர் மாதத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு.
அதே போல் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாருங்கள், சுக்கிரன் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். செப்டம்பர் 14ஆம் தேதி வரையும் சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருப்பார். செப்டம்பர் 14ஆம் தேதி வரையும் பாருங்கள், தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இந்த செப்டம்பர் 14 தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடத்துல கேதுவை நோக்கி பயணிக்கிறாருங்க. அப்போ செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு 7ஆம் அதிபதி கேதுவை நோக்கி பயணிக்கிறார். முக்கியமாக அதில் வந்து செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க. ஏன் அப்படின்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதி, அதாவது உங்கள் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய அதிபதி வந்து கேதுவை நோக்கி பயணிப்பதனால சுக்கிரனும் கேதுவும் பாருங்கள் நெருக்கமாக செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் சஞ்சாரம் செய்வதனால இந்த செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே போல் நண்பர்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வராமல் பார்த்துக்குங்க. ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் ஏதாவது பிரச்சனை வரும் இந்த செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில். அதே போல் ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லாங்க. மேலும் இந்த செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும். அதே போல் பாருங்கள், தூக்கம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்கும். அப்போ இந்த செப்டம்பர் 28, 29, 30 தேதிகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல் விருச்சக ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் பாருங்கள் மாத ஆரம்பத்தில் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது செப்டம்பர் 15ஆம் தேதி வரையும் 10ஆம் இடத்துல இருக்கிறார். செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் மட்டும் பாருங்கள் உங்களுக்கு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும். செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பலத்தில் அமர்றாருங்க. அதை வந்து 3க்கும் 4க்கும் அதிபதியான சனி பகவான் பார்வையிடுகிறார். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு 3ஆம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்துக்கிறதுனால பாருங்கள் புதுசாக ஆபரணங்கள் எடுக்க முடியும். வேலையாட்களை வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவார்கள். எப்போன்னா செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம். அதே போல் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சி வெற்றியில் முடியுங்க. செப்டம்பர் ஒரு 15 தேதிக்கு அப்புறம் 3ஆம் அதிபதியும் லாபாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 4ஆம் அதிபதியும் சனி பகவான் தான். அப்போ 4ஆம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்துக்கிறதுனால பாருங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும், அதே போல் ஏதாவது வெளிநாடு போய் படிக்கணும், அதே போல் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் பாருங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள். இந்த காலகட்டத்தில் சொந்த தொழில் வியாபாரம்லாம் ஒரு பெரும் வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த காலகட்டத்தில் அதாவது செப்டம்பர் 15ஆம் தேதியிலேருந்து ஒரு 20 நாட்கள் அமோகமான பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள்.
இந்த சொந்த தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, அதே போல் ஒரு பண்ணை தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லாங்க செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம். யாராவது புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் வாங்குறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. இந்த நாலாம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்து கொள்வது ஒரு சிலருக்கு பாருங்கள், நாலாம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்து கொள்வது தாயார் வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள்லாம் மாறும் இந்த காலகட்டத்தில். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாருங்கள், வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். இந்த காலகட்டத்தில் புது நண்பர்கள் உங்களுக்கு அமைவார்கள். இந்த காலகட்டத்தில் பாருங்கள், எதிர்பார்த்தது நன்மையில் முடியும். இந்த காலகட்டத்தில் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் சொத்து வகையில் பாருங்கள் அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீண்ட காலமாக நிலம், வீடு, இடம் இது சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு தெரியும். இப்படி பாருங்கள், பல அதிர்ஷ்டங்களை செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் சொல்ல முடியுங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள், சூரியன் வந்து மாத ஆரம்பத்தில் 10ஆம் இடத்துல இருக்கிறார், கேதுவை நோக்கி பயணிக்கிறார். இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் மட்டும் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை பகித்து கொள்ளக்கூடாது. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கும் கீழ்நிலையில் வேலை பார்க்குறவங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில். அதே போல் செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் பாருங்கள், ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேலையை விடக்கூடாது. இந்த விஆர்எஸ் கொடுக்கறதெல்லாம் இந்த நாட்களில் கொடுக்கக்கூடாது. அதே போல் ஒரு இடமாற்றத்துக்கு அப்ளை செய்கிறீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளை தவிர்க்கலாங்க. அதே போல் செப்டம்பர் 17 தேதிக்கு அப்புறம் பாருங்கள், சூரியன் லாபஸ்தானத்துக்கு வரார். சூரியன் வந்து லாபாதிபதியோட சஞ்சாரம் செய்திருக்கிறார். செப்டம்பர் 17 தேதிக்கு அப்புறம் பாருங்கள், அரசாங்க வகையில் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அதே போல் தந்தையார் வழி சொத்துக்கள் ஆதாயம் தரும். தந்தையார் வழி சொத்துக்கள் மூலம் பாருங்கள் யோகம் கிடைக்கும் இந்த நாட்களில். அதே போல் ஒரு அதிகாரிகளை பார்க்க போகிறீங்க, ஒரு அரசியல்வாதிகளை பார்க்க போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவர்களால் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அப்போ சூரியன் லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் பாருங்கள், ஒரு முன்னேற்றமான காலகட்டங்கள். அவரவர் செய்கின்ற தொழில் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா செப்டம்பர் ஒரு 17 தேதிக்கு அப்புறம் சூரியன் லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை விருச்சகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பார்க்க முடியும். மொத்தத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் லாபாதிபதி லாபஸ்தானத்துக்கு வருவது பாருங்கள், நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், புதிய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும், சென்றடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில்.
அடுத்தது பாருங்கள், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 14, 15, 16 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 4, 5, 6, அதே போல் செப்டம்பர் 11, 12, 13, 14, செப்டம்பர் 20, 21, 22, 23, செப்டம்பர் 27, 28 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் விருச்சிக ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.